TechReels ஆசர்களுக்கு வணக்கம். நாம இந்த வாரம் பார்க்க போறது Google voice commands. என்னடா இவன் புரியாத மாதிரி ஏதோ பேசுறேன்னு பாக்குறீங்களா? நான் கரெக்டான டாபிக் சொன்னா என் ஃபோன் ஆக்டிவேட் ஆயிடுங்க. ஆமா, இந்த வாரம் நாம பார்க்க போறது okay google. உங்கள நிறைய பேருக்கு ஓகே கூகுள்லாம் கண்டிப்பா தெரிஞ்சிருக்குங்க. ஆனா இருந்தாலும் நான் கொஞ்சம் சொல்றேன். Okay google கூகுளோட voice command பேசிஸ்ல ஒர்க் பண்ற ஒரு சர்ச் இன்ஜின் தாங்க. இதுல நிறைய கமெண்ட்ஸ் இருக்குது. நாம இதுகிட்ட கொஷின்ஸ் கேட்கலாம். அதுக்கு ஆன்சர் தெரிஞ்சிருந்தா நம்மளுக்கு வாய்ஸ் மூலமா ரெஸ்பான்ஸ் பண்ணும். சப்போஸ் அதனால ஆன்சர் பண்ண முடியலன்னா கூகுள் சர்ச் இன்ஜின் யூஸ் பண்ணி அதோட ஆன்சர்ஸ் நம்மளுக்கு காட்டுங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நிறைய கமெண்ட்ஸ் இதுல இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னா மெசேஜ் அனுப்பலாம், நீங்க போனை டச் பண்ணாமே கார்ல போறப்ப நேவிகேட் பண்ணிட்டு போகலாம், ஒரு அப்ளிகேஷன் ஓபன் பண்ணலாம், பாட்டு கேட்கலாம், நிறைய விஷயம் இருக்குதுங்க. அதுக்கு சின்ன ஒரு டெமோ பாருங்களேன்.
Okay Google, help. So ஹெல்ப்னு போட்டோன்னா நம்மளுக்கு என்னென்ன கமெண்ட்ஸ், வாய்ஸ் கமெண்ட்ஸ் அவைலபிளாக இருக்குது அப்படிங்கிறத காமிச்சிடும். ஸோ இதெல்லாம் வந்து எக்ஸாம்பிள்ஸ் பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு ஃபோன் கால் மேக் பண்ணணும் அப்படின்னா கால் நேம் அப்படி சொன்னீங்கன்னா ஃபோன் கால் மேக் பண்ணணும். மெசேஜ் சென்ட் பண்ணால் சென்ட் SMS to name, அப்புறம் மெசேஜ் சொன்னீங்கன்னா மெசேஜ் சென்ட் பண்ணணும். அது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. அதை நீங்கள் இங்கே பார்த்துக்கலாம். சரி, இப்போ நம்ம வேறு எதனா ட்ரை பண்ணுவோமா? கொஷின்ஸ் கேட்போம். Okay Google, what is the time in Chicago now?
The time in Chicago, Illinois, USA is 1:20 a.m.
Okay Google, can you tell me about Sachin Tendulkar?
According to Wikipedia, Sachin Tendulkar is a former Indian cricketer widely acknowledged as one of the greatest batsmen of all time.
Okay Google, what is my next appointment?
Your next calendar entry is on February 10th at 6 p.m.
Okay Google, schedule a meeting at 10 PM tonight.
To confirm it, tap on your screen.
Okay Google, make an alarm at 6 AM tomorrow.
Setting alarm for 6 a.m.
Okay Google, send SMS to Ravindran. Hi, how are you?
Do you want to send this?
Yes, please.
Sending message.
Okay Google, navigate me to Egmore railway station.
Navigating to Chennai Egmore.
Okay Google, open Facebook.
Okay Google கூகுள்குள்ள போனாதான் work ஆகும்னு நினைக்கிறீங்களா? இல்லவே இல்லைங்க. எந்த ஸ்கிரீன்ல இருந்து வேணா ஓகே கூகுள ஒர்க் பண்ண வைக்கணும்னா இதோ இந்த வீடியோ பாருங்களேன்.
Okay Google. இது மாதிரி நீங்கள் எந்த ஸ்க்ரீன்லேருந்து வேணாலும் ஓகே கூகுள் சொல்லணும், ஓகே கூகுளுக்கு போகணும் அப்படின்னா ரொம்ப சிம்பிள். நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு கூகுள் போங்க. கூகுள் போயிட்டு செட்டிங்ஸ் போங்க. செட்டிங்ஸில் வாய்ஸில் ஓகே கூகுள் டிடெக்ஷன். இந்த ஓகே கூகுள் டிடெக்ஷனில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆப்ஷன்ஸ் இருக்கும். ஃப்ரம் எனி ஸ்க்ரீன், இதை நீங்கள் ஆன் பண்ணணும். ஆன் பண்ணணும்னு என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்கள் வாய்ஸை ட்ரெயின் பண்ண சொல்லி 3 டைம்ஸ் கேட்கும். ஃபார் எக்ஸாம்பிள் இது மாதிரி தான் இருக்கும். ஸோ நீங்கள் இது உள்ளே போயிட்டு 3 தடவை உங்களுடைய ட்ரைனிங் கொடுக்கணும். Okay Google, okay Google, okay கூகுள்ன்ட்டு 3 times train பண்ணிங்கன்னா உங்களுக்கு எந்த ஸ்க்ரீன்லேருந்து வேணாலும் ஓகே கூகுள் டிடெக்ட் ஆகும். அப்புறம் உங்களுடைய ப்ளூடூத் ஹெட்செட்லேருந்தே நீங்கள் பேசணும் அப்படின்னா இந்த ஃபீச்சரை நீங்கள் ஆன் பண்ணணும். அவ்வளோதான்.
ஏற்கனவே அமேசான் எக்கோவை எக்ஸ்பிளைன் பண்றப்ப கொட்டானான்றது மைக்ரோசாஃப்ட்டுக்கும் சிரின்றது ஆப்பிளுக்கும் இருந்துச்சு. அதே மாதிரி தான் கூகுளுக்கு ஓகே கூகுள் சொல்லியிருந்தோம். இந்த okay Google Android smart phones மற்றும் கூகுள் டிவைசஸ், ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா கூகுள் கிளாஸ் அந்த மாதிரி டிவைசஸ்க்கு மட்டும்தான் இதை யூஸ் பண்ண முடியும். ஓகே கூகுள் நான் நிறைய விஷயத்துக்கு யூஸ் பண்றேங்க. ஒரு எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, ஆயிடுச்சா? Okay Google, what are my appointments today?
You have a calendar entry today at 10 p.m. The title is Hi.
Okay Google, play some music.
Playing music.
காதல் கண்
Audible.
உங்களில் நிறைய பேருக்கு ஓகே கூகுள்னா என்னன்னு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இருந்தாலும் உங்களை பல பேர் okay google பற்றி எக்ஸ்பிளைன் பண்ண சொன்னதால தான் நாங்கள் இந்த சின்ன வீடியோ பண்ணியிருக்கோங்க. கண்டிப்பாக எங்களுடைய இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். இதே மாதிரி வேற ஒரு வீடியோவில் உங்களை கூடிய சீக்கிரம் நான் சந்திக்கிறேங்க. நன்றி, வணக்கம்.